முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, நாலு ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆறு காஞ்ச மிளகா, நாலு ஸ்பூன் தனியா, ஒரு ரெண்டு பீஸ் இஞ்சி, பத்து பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி. இது ஒரு ஒரு நிமிஷம் போல வதங்கினா போதும். இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்புல மண் சட்டி வச்சு சட்டி காஞ்சதுக்கு அப்புறம் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். கொஞ்சமா பட்டை, மூணு கிராம்பு, கட் பண்ண ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கோம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அம்மியில் அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். நடுவில் நடுவில் எடுத்து கலரிக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு பத்து முந்திரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். இந்த மூணையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு சேர்த்துக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி.
செம்மையா இருக்கு, சூப்பரா வந்திருக்கு, செம்மையா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த களிக்கு கறி குழம்பு வேற லெவல் காம்பினேஷன். களி செய்யற வீடியோ வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.